கர்த்தருடைய பெரிதான பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாட்களிலே தேவன் அநேக வாக்குத்தத்தங்களை உங்களுக்கு கொடுத்திருக்கலாம். ஆனால் இந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாதபடிக்கு, ஆமென், அவர்கள் அது காலதாமதம் ஆகும்போது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் அவிசுவாசத்தோடு கூட காணப்படலாம். ஆனால் ஆண்டவருடைய வசனம் சொல்லுது பாருங்க, இந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவது தேவனுக்கு அற்ப காரியம் அப்படின்னு சொல்லி. அல்லேலூயா. 2 ராஜாக்களின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 18வது வசனத்துல இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கு முந்தின வசனத்துல நீங்க பார்க்கும்போது, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று சொல்லுகிறார். ஒருவேளை உங்கள் சூழ்நிலைகளை பார்க்கும்போது, உங்கள் குடும்பத்தை பார்க்கும்போது, உங்கள் சரீரத்தை பார்க்கும்போது, உங்கள் பொருளாதாரத்தை பார்க்கும்போது, எல்லா சூழ்நிலைகளையும் நீங்கள் பார்க்கும்போது, அவைகளையே நீங்கள் சிந்தித்து கொண்டிருக்கும் போது அவைகள் உங்களுக்கு பெருமையாக காட்சி அளிக்கலாம். ஆனால் நாம் பார்க்க வேண்டிய ஒரு இடம் உண்டு. ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள். நாம் எதிர்பார்ப்பது காற்றையும் மழையும் தான் நாம் எதிர்பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் நாம் இந்த வாக்குத்தத்தங்களை நமக்கு நிறைவேற்றி தருகிற தேவனை நாம் நோக்கி பார்க்கும்போது அவரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வரும். அவருடைய தூதர்கள் இறங்கி வருவார்கள். நம்முடைய எல்லைகளுக்குள் அவர்கள் கடந்து போவார்கள். அவர்கள் காரியங்களை நமக்காக செய்வார்கள். ஏனென்றால் தேவன் நமக்காக தம்முடைய தூதர்களை பணிவிடை ஆவிகளாக வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நீங்களோ சியோன் மலையிடத்திற்கும் ஆயிரம் பதினாயிரங்களான தேவ தூதர்களிடத்திற்கும் ஆபேலுடைய ரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள் என்று சொல்லி இருக்கிறது. ஆகவே இந்த நாட்களிலே நாம் அவரை நோக்கி பார்ப்போம். நம்முடைய பள்ளத்தாக்குகள் நிச்சயமாய் நிரம்பும். நம்முடைய சூழ்நிலைகள் மாறும். மனிதர்கள் மாறுவார்கள். கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார் என்று சொல்லி இந்த நாளில் விசுவாசிப்போம். நம்முடைய விசுவாசத்தை நாம் அதிகப்படுத்துவோம். கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளுவோம். கர்த்தர் இந்த நாட்களை சூழ்நிலைகளை மாற்றுவார். உங்கள் பள்ளத்தாக்கை தண்ணீரினால் நிரப்புவார். மகிமையாக மாற்றுவார். சந்தோஷமாய் மாற்றுவார். பரலோக தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்துல உம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். பெரிய ஒரு விசுவாச வல்லமையை கொடுத்து உம்மை நோக்கி பார்க்க, சூழ்நிலை பார்த்து சோர்ந்து போகாதபடி உம்மையே நோக்கி பார்த்து ஆண்டவரே அதிசயங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். பரிசுத்த ஆவியானவர் இறங்கி கிரியை நடப்பீங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.